Hi friends, welcome to trending samayal. இப்போ செம்ம சூப்பராக ஒரு கிறிஸ்பியாக ஒரு புது விதமான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாங்களா? என்ன தெரியுங்களா? மீல் மேக்கரில் பன்னீர் உள்ளே வச்சு ஸ்டஃபிங் மாதிரி வச்சு நான் அது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செய்யலாம். அதுக்கேற்ற ஒரு சாஸ், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சாஸோடு சாப்பிட்டோன்னா அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருளை ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். எல்லாருங்க ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஈவினிங் ஒரு இந்த மீல் மேக்கரை வச்சு நான் ஒரு நம்ம டிஷ்ஷு செய்யலாங்களா? நல்லா சூப்பரான ரெசிபி அது. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. பிள்ளைங்க இதை சாப்பிடும் போது, இதை நான் பார்க்கும் போதே வந்து கொடுங்க கொடுங்கம்மா கொடுங்கம்மான்னு சொல்லுவாங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் போகலாமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம முதல்ல வந்துங்க மீல் மேக்கரை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து சுடு தண்ணி போட்டு நல்லா நல்லா சுடு தண்ணி போட்டு நல்லா வேக வச்சுட்டு நல்லா அது பிறகு இது இப்படி பிழிஞ்சிக்குங்க. பிழிஞ்சு நம்ம ஒரு மிக்சி பவுலில் போட்டு இதை அரைக்கணும். அந்த பிறகு அப்படியே மிக்சி பவுலில் போட்டுடலாம். அதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் இந்த பிறகு இப்படி பிழிஞ்சிக்கோங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறின உடனே மீல் மேக்கரை போட்டு இந்த பிறகு இந்த மிக்சி பவுலில் போட்டு இதை நம்ம அப்படியே அரைச்சிடலாம். இப்போ மிக்சி பவுலில் பிழிஞ்சு போட்டாச்சுங்க. இதில் வந்து ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் ஒரு 4 பல்லு பூண்டு, இதை போட்டு அப்படியே நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். இதை எடுத்து நம்ம இதை வேறு பவுலுக்கு ஒன்று மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச கலவையில் வந்துங்க உருளைக்கிழங்கு போட்டுக்குங்க. உருளைக்கிழங்கு போட்டுக்குங்க. இது அவிச்ச கிழங்கு தான், அதை அப்படியே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கரம் மசாலா, கொஞ்சம் சால்ட்டு தேவைக்கேற்ப, கொஞ்சம் மைதா மாவு. இது எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிக்கலாம். போட்டு நல்லா இந்த பாருங்க, அந்த உருளைக்கிழங்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா, போட்டு நல்லா கசகசன்னு பிசைஞ்சு ஒரு நல்ல இது மாதிரி வச்சுக்கலாம். நம்மள ஒரு நல்ல மாவு பதத்துக்கு வச்சுக்கலாம். நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சோண்டு ஒரு மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்து இதை பாருங்கள், இந்த கையில் வந்து கொஞ்சம் நடுவில் வந்து கொஞ்சம் குழியாக வைங்க. குழியாக வச்சுட்டு அப்படி இதை பாருங்க, நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். சீஸ் இருக்கு இல்லைங்களா, சீஸ் எடுத்து இதை இது உள்ளே வச்சுருங்க. இது உள்ளே வச்சு அப்படியே அமுக்கிடுங்க. அப்படியே வந்து அப்ளை பண்ணிவிடுங்க ஃபுல்லாக. உங்கள் ஷேப்பு நீங்கள் வடை மாதிரி தட்டினாலும் பரவாயில்ல, ஓவல் ஷேப் மாதிரி நக்கட்ஸ் பண்ண இது பண்ண மாதிரி அந்த மாதிரி ஷேப்பில் கூட, நக்கட்ஸ் ஷேப்பில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ஷேப்பில் பண்ணியிருக்கேன். நல்லா கொஞ்சம் வடை மாதிரி, கொஞ்சம் அப்படியே வடை மாதிரி தட்டிக்கலாம் அப்படியே. இப்போ இப்படியே நம்ம எடுத்து அப்படியே எல்லாத்தையும் நம்ம அப்படியே வச்சிடலாம். உள்ளே இது சீஸ் வச்சுருக்கோம், அப்படியே எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகேங்க, நம்ம இதை பாருங்க, இதே மாதிரி நம்ம உருட்டி நம்ம இது ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம் பாருங்க. ரெடி பண்ணி வச்சு உங்கள் ஷேப்பில் நீங்கள் ஓவல் ஷேப்பில் பண்ணிக்கலாம், ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிக்கலாம், வடை மாதிரி கூட தட்டிக்கலாம். ஆனால் உள்ள சீஸ் வச்சு நம்ம பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? இது முடிஞ்சதுங்களா? இப்படியே நீங்கள் பண்ணி வச்சுட்டீங்கன்னா கடகடன்னு போட்டு எடுக்க வாட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு 2 டீஸ்பூன் மைதா மாவு போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் வந்து நம்ம வந்து இந்த உப்பு போட்டு கரெக்டாக வந்து கெட்டியாக இது நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கோம். இதில் நம்ம டிக் பண்ணி இது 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 வந்து நம்ம பிரெட் கம்ஸ் இருக்குது, இதில் வந்து தோட்டி அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டுற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கு வானலில். நம்ம செஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, பிரெட் கம்ஸில் தோட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அதில் மெது மெதுவாக போட்டுருங்க. அப்படியே சிறு தீயிலே இருக்கட்டும்ங்க, அப்போ தான் நல்லா வேகும். உங்கள் கடாயில் எவ்வளோ போட முடியுமோ அந்த அளவு போடுங்க. அது வேகணும் இல்லைங்களா, அதனால் இப்போ இது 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 நல்லா வேகட்டும் கொஞ்சம். இப்போ பாருங்கள், நல்லா திருப்பி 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 விட்டாச்சு. இப்போ பாருங்க, நல்லா செவந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா நல்லா செவுற பக்குவத்தில் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். அதை பாருங்க, நான் ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா நல்லா கிறிஸ்பியாக நல்லா ப்ரௌனிஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறம் வந்துட்டோடனே நம்ம எடுத்துடலாம், வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதுமாதிரி எல்லாத்தையும் எடுத்துடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், செம சூப்பரான மீல் மேக்கரில் செய்த பன்னீரோட சேர்ந்து வச்ச ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடியாக இருக்குதுங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நல்லா சுட சுட நல்லா கிறிஸ்பியாக இருக்குதுங்க. உள்ளே பன்னீர் வச்சனால அவ்வளோ சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு வாய்க்கு ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நீங்களும் வந்து குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொன்னால் தான் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியும் எப்படின்னு. ஏன்னா நான் இது பண்ணி நான் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் இதை செஞ்சு காட்டுறேன். இதில் நான் ஒன்று எடுத்து நான் பிரித்து காட்டுறேன், எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இப்போ பாருங்கள், நான் இந்த பக்கம் இருக்கிறத வந்து ஒன்று எடுத்து நான் வந்து பிரித்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ முறு முறுன்னு இது பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ முறு முறுன்னு பிரெட் கம்ஸில் நம்ம பண்ணனால அவ்வளோ இது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. இது பாருங்கள், இது பாருங்கள், இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பன்னீரெல்லாம் உள்ளே பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதில் அப்படியே வந்து நம்ம சாஸை தொட்டு இதை பாருங்கள், சாஸை தொட்டு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அந்த பன்னீர் சுவையோடு அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு புது விதமான மீல் மேக்கரில் பன்னீர் வச்சு செஞ்சது. இது ஒரு புது டிஷ்ஷாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நீங்கள் ஆல் என்ற பட்டனை இது பண்ணால் என்னுடைய வீடியோவை அப்லோட் பண்ணி நீங்கள் அப்பப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay then, bye.